தூர சொந்தங்களை ஒருங்கிணைத்து மனதில் நீங்கா நினைவுகளை உருவாக்கி ஒளியின் வெற்றியை கொண்டாடும் ஆனந்த திருநாளே தீபாவளியாகும். அத்திருநாளுக்கான முன்னேற்பாட்டு வேலைகளிலும் இறுதிக்கட்ட பொருட்கள் வாங்குவதிலும் பலர் இன்று மும்முரம் காட்ட தொடங்கியிருப்பர். அந்த வகையில் சிலாங்கூரில் இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் ஒன்றான கிள்ளான் லிட்டல் இந்தியாவிலும் மக்கள் பரபரப்பாக பொருட்கள் வாங்கியதை Bernama Seithigal கண்டறிந்தது.
இம்மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பதினான்கு நாட்களுக்கு கிள்ளான் லோரோங் திங்காட்டில் மொத்தம் நூற்று முப்பத்தி ஐந்து தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கிள்ளான் சிறு தொழில் வர்த்தக சங்க தலைவர் திருச்செல்வம் துரைசாமி தெரிவித்தார்.
எல்லாம் மாற்ற போகிறோம் நம்ம. ஏறக்குறைய அடுத்த ஆண்டுகள் வந்து அரசாங்கத்தோட ஆதரவோடும் மஜ்லிஸ் பண்டார ஏடி ராஜா கிள்ளாங்கோட ஆதரவோடும் நகராண்மை கழக ஆதரவுகளோடும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த மாற்றம் அடுத்த ஆண்டுகளில் மார்க்கெட் டென்ட் போட்டு ஒரு எக்ஸ்போ லெவலில் நம்ம அந்த பஜாரை கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி கொண்டு போன இந்த ஆண்டு அது சரியான ஒரு நேரங்கள் சரியாக இல்லாதனால அடுத்த ஆண்டுகள் வந்து வெள்ளனையாக ஆரம்பித்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து நிறையா மாற்றத்தை கொண்டு வரும்.
புதிய தருவிப்புகள் மற்றும் புதிய சிந்தனையிலான வர்த்தகத்தையே வாடிக்கையாளர்கள் அதிகம் விரும்புவதாக வணிகர்களில் ஒருவர் தெரிவித்தார்.
நார்மலி நாங்கள் டிக்டாக்ல தான் விற்றுக்கிட்டு இருந்தோம். Why not நம்ம this year booth போடக்கூடாது சொல்லிட்டு this year நம்ம பூத் போட்டுருந்தோம். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் இயர் அங்கே பூத் போடுறோம். இன்னொன்று இதெல்லாம் வந்து ராஜஸ்தான் அண்ட் ப ஜெய்ப்பூர் கலெக்ஷன். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இங்கே கலெக்ஷன் இந்த மாதிரி இல்லை எங்கேயும், உங்கள்கிட்ட தான் இருக்குது சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதேமாரி உருளி செட்டும் அப்படி தான் நிறைய பேர் வந்துட்டு இல்லை இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிறாங்க. பட் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு.
இதனிடையே பொருட்கள் வாங்கும் ஆர்வத்தில் இருந்த சிலரிடம் இவ்வாண்டு தீபாவளி குதூகலம் குறித்தும் கேட்டறியப்பட்டது.
தீபாவளி வந்தோடனே குளிச்சு சத்தம் போட்டு நம்ம வந்து கோயிலுக்கு கொஞ்ச நேரம் போய் சாப்பிட்டு அப்பாவெல்லாம் கொடுத்து அப்புறம் ராத்திரி வந்து நம்ம அங்கிள் வீட்டுக்கு போயிடுவோம்.
பாட்டி இருந்தப்போ வந்து அந்த பலகாரம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து சிட்டு உருண்டை, கெட்டி உருண்டை அதெல்லாம் நிறையா செய்வாங்க. அவங்க எப்போதுமே எல்லோரும் ஒன்றா செய்யணும்னு நினைப்பாங்க. பட் இந்த வருஷம் அது இல்லை, எல்லோரும் தனித்தனியாக வீட்டில் செஞ்சு கொண்டாடுறோம்.
மொதல் நாள் வந்து கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு காலையிலே ப்ரேயர்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எப்போதும் தளபதி மூவி அதுக்கெலாம் போவோம். பட் இந்த வருஷம் அதெல்லாம் இல்லை. அடுத்த நாள் வந்து எங்கள் அப்பாவோட சைட் போவோம். போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு நாள் பஹாங்கில் இருக்காங்க. ஸோ அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தீபாவளி எங்களுக்கு ஒரு குடும்பத்தை ஒன்றிணைக்கும் ஒரு ஈவெண்ட்டாக எங்களுக்கு இருக்குது.
இதனிடையே தமது அந்த காலத்து தீபாவளி நினைவுகளை பகிர்ந்து கொண்டார் அஞ்சலை பெரிய பையன்.
எங்கள் அப்போ எங்கள் காலத்து தீபாவளிலாம் தீபாவளி மாதிரியே தெரியாதும்மா. ஒரு வேளை சமைப்போம், சாப்பிடுவோம், மறுநாள் வேலைக்கு போயிடுவோம். ஒரு நாள் லீவ் தான் கொடுப்பான், மறுநாள் வேலைக்கு போயிடுவோம். தீபாவளி முடிஞ்சிச்சு.
இப்போ உள்ள மாதிரி இல்லையே. இந்த பாருங்களேன், காலையிலேருந்து என்ன ஒரு கூத்தம் இருக்குது. அந்த மாதிரி இல்லை, அப்போ காலம் இல்லை.
மாலை நேரம் தொடங்கி வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிள்ளான் லிட்டில் இந்தியாவில் மக்கள் அனைவரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடைகளையும் இனிப்பு பொருட்களையும் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் கடை வீதிகளும் களை கட்டி இருக்கின்றனர். தீபாவளி பண்டிகையை விமரிசையாக கொண்டாட முழுவதும் தயார் நிலையில் இருப்பதும் தெரிய வருகிறது. இந்நிலையில் மக்கள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகிழ்ச்சி நிலைக்க, செல்வம் பெருக, ஆரோக்கியம் சிறக்க அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். பெர்னாமா தமிழ் செய்திகளுக்காக நான் திவ்யதர்ஷினி பரமசிவம்.
இதனிடையே தீபாவளிக்கு இன்னும் இரண்டு தினங்களே உள்ள வேளையில் பேரா இப்போ லிட்டில் இந்தியாவில் வாடிக்கையாளர்கள் பொருள்களை வாங்கத் தொடங்கியுள்ளனர். கடந்த சில நாள்களாக இங்கு மந்த நிலையில் காணப்பட்ட வியாபாரம் வாடிக்கையாளர்களின் வருகையால் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும் என்று வியாபாரிகள் சிலர் நம்பிக்கை தெரிவித்தனர்.
சுற்றி வட்டார அத்தனை இடத்துலையும் சந்தையை போட்டுடுறாங்க. கனிவல் கன்னிவல்னு எல்லாம் போட்டு கொடுத்துட்டோன்னே இப்போ இங்கே வர மக்கள் வந்து சும்மா ஒர்க்கிங் பீப்புள் சும்மா அப்படியே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. பயமாக வேறு இருக்குது, எப்படி வியாபாரம் நடக்கும் அப்படின்னு.
ஸோ இப்போ தீபாவளிக்கு பார்த்தோம்னா கஸ்டமர் நிறைய பேர் வராங்க போகிறாங்க. ஆனால் வந்து இப்போ ஆளுங்கெல்லாம் குறவாக தான் இருக்காங்க. எனக்கா மேபி ரொம்ப டைம் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு தகுந்தபடி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ப்ரொமோஷன் போட்டிருக்கோம். பஞ்சாபி ஷூட்டு, சாரீஸ் எல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் வந்து எங்களோட துணியை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நிறைய பலகாரங்களும் இருக்குது. நிறைய பேர் நல்ல துணி வியாபாரம் மற்றவங்களும் செய்கிறாங்க.
வாடிக்கையாளர்கள் சிலரும் அங்குள்ள சூழ்நிலை குறித்து கருத்துரைத்தனர்.
இன்றைக்கு வந்து மழை காலமாக இருக்க சூழ்நிலை வியாபாரம் சில நேரத்தில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இருந்த போதிலும் இங்கே உள்ள விலைவாசியெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம வந்து தமிழ் மக்கள் வந்து நம்ம பல இடத்துலேருந்து வந்து ஆதரிக்க வேண்டும். ஆதரவு கொடுத்தா நிச்சயம் அவங்களுக்கும் நம்ம கை கொடுத்த மாதிரி இருக்குது அவங்களுக்கு தீபாவளியோட வரவேற்புக்கு.
பொதுமக்களோட ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருக்கு. அதனால தான் என் வேண்டுகோள் என்னன்னா, நிறைய மக்கள் இந்த ஈப்போ லிட்டில் இந்தியா பக்கம் நிறைய பேர் வாங்க. ஏன்னா அங்க நிறைய விதமான கடைகள் இருக்கு, நிறைய விதமான பொருட்கள், நம்ம தீபாவளி கொண்டாடுறதுக்காக பல விதமான பொருட்கள், பலகாரம் அவ்வளோ இங்கே இருக்கு. தயவுசெய்து மக்களாக நீங்க, அதுவும் நம்ம தமிழராக இருக்கு, வாங்க, வந்து ஆதரவு கொடுங்க. ஏன்னா நீங்க வந்து ஆதரவு கொடுத்தாதான் அடுத்த அடுத்து நம்ம மாதிரி த-, த-, ம-, மக்களுங்களுக்கு வந்து அடுத்த அடுத்து வியாபாரம் செய்யறதுக்கு அவங்களுக்கும் நிறைய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
இவ்வாண்டு தீபாவளியை ஒட்டி இப்போ லிட்டில் இந்தியாவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட குறு சிறு வணிகர்கள் தற்காலிக கடைகளை அமைத்துள்ளனர்.